காஞ்சிபுரத்தில் திமுக எழுபத்தைந்தாம் ஆண்டு பவளவிழா மாபெரும் பொதுக்கூட்டத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்றிய நிகழ்வில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் திமுக அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் அனைவரும் பங்கேற்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கீரநல்லூர் ஊராட்சியிலிருந்து ஊராட்சி மன்ற தலைவர் கே என் அன்பரசு அவர்கள் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட திமுக தொண்டர்கள் பங்கேற்று சிறப்பான வரவேற்பு வழங்கினர். மேலும் இந்த நிகழ்வின் போது கீரநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் கே என் அன்பரசு அவர்கள் தலைமையில் பங்கேற்ற அனைவருக்கும் பேருந்து வசதி ஏற்பாடு செய்யப்பட்டு உணவும் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
மேடையிலே அறிமுகத்திருக்கக்கூடிய கூட்டணி மற்றும் தோழமை கட்சியினுடைய தலைவர்களே, அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற
தலைவர் அண்ணன் துரைமுருகன் உள்ளிட்ட கடல் நீரை தாண்டி கடல் போல் திரண்டிருக்கிற அனைவருக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் கடந்து தமிழை போல் வெற்றி முகப்போடு இளமையோடு விளங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு கட்சி காலம் நீடிக்கலாம், ஆனால் இளமையோடு முகத்தோடு நீடிக்கக்கூடிய ஒரு இந்தியாவில் இருக்கிறது என்று சொன்னால் அது திராவிட.